பவர்ஃபுல்லான ரெண்டு கடவுள்களுக்கும் சண்டை வந்தா எப்படி இருக்கும், அப்படி ஒரு கதையை தான் பார்க்க போறோம். வறண்டு போன பூமி தான் மகேந்திரகிரி. அதே மாதிரி மலைக்கு எதிர்பார்த்திருக்க ஊரு தான் கந்தகிரி. ரெண்டு ஊர்லயுமே மழையே இல்லை. மகேந்திரகிரியில காளி அம்மனை தான் கடவுளா கும்பிடுவாங்க. அப்படி கும்பிட்டுக்கிட்டு இருக்கப்ப ஒருத்தருக்கு சாமி வந்துருச்சு.
இந்த ஊரோட புதையல் பெட்டி ஒரு இடத்துல இருக்கு. அது எப்ப உங்க கைக்கு கிடைக்குதோ அப்பதான் மழை பெய்யும். இது இந்த ஊரோட சாபம்.
அதே நேரத்துல கந்தகிரிலையும் ஒரு கோடங்கிய கூட்டிட்டு வராங்க.
இந்த ஊரோட புதையல் பெட்டி ஒரு இடத்துல இருக்கு. அது உனக்கு கிடைச்சா உன் வாழ்க்கை முன்னேறிரும்.
இப்படி இருக்கிறப்போ பக்கத்து ஊர் காட்டுக்குள்ள அரசாங்க ஊழியர்கள் எல்லாருமே தொல்பொருள் ஆராய்ச்சியில ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நிறைய சாமி சிலைகள் கிடைக்குது. அப்போ ஒரு இடத்த தோண்டுறப்ப ஒரு பெரிய அழகான பெட்டி கிடைக்குது. அதை திறக்கிறாங்க. அதுல என்ன எழுதிருக்குன்னா, இது குலசேகர ராஜாவோட புதையல் பெட்டி. இந்த பெட்டிக்கு சொந்தமானவங்க கைக்கு போய் சேரணும். அவங்க கைகள்ல இந்த ஓலையில இருக்கிற அதே முத்திரை அவங்க கைகள்லயும் இருக்கணும். அவங்ககிட்ட தான் இந்த பெட்டியை கொடுக்கணும்னு சொல்றாங்க. ஏன்னா அது ராஜ வம்சத்தோட முத்திரை. இந்த செய்திய எல்லார் ஊருக்கும் பரப்புறாங்க. அந்த அடையாளத்தோட மகேந்திரபுரியில ராஜான்னு ஒருத்தவன் இருக்கிறான். அதே அடையாளத்தோட கந்தகிரியில சதீஷ்னு ஒருத்தவன் இருக்கிறான். அப்போ மகேந்திரபுரியோட ராஜா சொல்றான்,
இந்த பெட்டியை நம்ம ஊருக்கு கொண்டு வந்தாதான் மழை பெய்யும். நீங்கள் தான் துணை இருக்கணும் எனக்கு.
சொல்லிட்டு அப்பவே காளியம்மனுக்கு பெருசா பூஜை நடத்துறான். உள்ள இருந்து காளியம்மன் வர்றாங்க.
நீ ஒன்னும் கவலைப்படாத. அந்த பெட்டியை பாதுகாப்பா தூக்கிட்டு வர நான் உனக்கு காவலா இருப்பேன்.
ரொம்ப சந்தோஷத்தோட அரசாங்கத்துல அந்த பெட்டியை வாங்குறதுக்காக போறான். கையில இருக்க முத்திரையை காமிக்கிறான். அவன்கிட்ட அந்த பெட்டியை கொடுக்கறாங்க. ராத்திரி பெட்டியை வச்சு கொண்டுட்டு வந்துகிட்டு இருக்கான். சதீஷ் அரசாங்கத்துக்கு கால் பண்றான்.
சார், இப்போ தான் அந்த பெட்டியை ஒருத்தர் வாங்கிட்டு போனார். அவர் தான் அந்த பெட்டியோட உரிமையாளர்.
அப்போ சதீஷ் தன்னோட மக்களோட முனிய கும்பிடுறான்.
ஐயா முனிய ஐயா, முத்திரை என்கிட்ட இருக்கு, பெட்டி வேற யாரோ வாங்கிட்டு போயிட்டாங்க. இந்த ஊரே அந்த பெட்டி நம்பிதான் இருக்கு. நீங்க தான் எங்களுக்கு உதவணும் ஐயா.
பெட்டி மகேந்திரகிரி கிட்ட வந்துகிட்டு இருக்கு. அப்போ ஒரு சக்தி வந்து வண்டியை நிப்பாட்டுது. பெட்டி அதுவா காத்துல மிதக்குது. இவங்க எல்லாருமே பயந்து பாக்குறாங்க. அப்போதான் எல்லாருக்கும் முனியசாமி கண்ணுல காட்சி கொடுத்தாரு. முனி பெட்டியோட நகண்டு போறப்போ அவரோட பாதையில ஒரு சூலாயுதம் நின்னுச்சு. என்னன்னு பார்த்தா பின்னாடி kaali amman நிக்கிறாங்க.
இது எங்க ஊர் பெட்டி, எங்களுக்கு தான் வேணும்.
இல்ல, இது என் மக்களோட பெட்டி, நான் தான் கொண்டு போவேன். என் கூட மோதி ஜெயிச்சுட்டு இந்த பெட்டியை கொண்டு போங்க.
இப்போ பெட்டி ரெண்டு பேருக்கு நடுவுல இருக்கு. ரெண்டு பேரும் தன்னோட சக்திகளை மாறி மாறி அனுப்புறாங்க. ரெண்டு பேரும் தெய்வ சக்தினால அவங்களால ஒருத்தர் ஒருத்தர் தோற்கடிக்கவே முடியல. முனி கோபமாகி அருவாளை தூக்கி வீசுறாரு. இந்த பக்கம் kaali amman தன்னோட சூலாயுதத்தை வீசுறாங்க. அப்போ பெட்டிக்குள்ள இருந்து ஒரு ஆத்மா வந்துச்சு.
நான் தான் குலசேகர ராஜா. எனக்கு ரெண்டு குழந்தைகள் பிறந்தது. பக்கத்து நாட்டு மன்னன் தான் என் நண்பன். அவனுக்கு குழந்தைகள் இல்லை. அதனால தான் என்னோட இளைய பையனை சதீஷா அவன்கிட்ட கொடுத்தேன். இன்னொரு பையன் ராஜா, அவனை நாங்கள் வளர்க்குறோம். இந்த பெட்டி ரெண்டு ஊருக்குமே சமந்தான். அதனால நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க.
இத மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சிருந்த சதீஷும் கேக்குறான். இப்ப ராஜாவும் சதீஷும் முனியையும் காளியம்மனையும் கும்பிடுறாங்க.
முதல்ல இந்த பெட்டிய மகேந்திரகிரியில வைங்க. மழை பெஞ்ச உடனே கந்தகிரிக்கு கொண்டு போங்க. ரெண்டு ஊருக்கும் இது சொந்தம்.
நாம ரெண்டு பேரும் இனிமே சண்டை போடாம இந்த மக்களை காப்பாத்துவோம்.
இப்போ கடவுள்கள் மறைஞ்சு போக அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்துட்டாங்க.